சுருளிமலை அடிவாரத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் சுருளிமலை ஆண்டவருடைய திருச்சன்னதியில் ஆலயத்தில் அடியாரோடு சேர்ந்து இன்று ஆலவாய அருட்பணி மன்றம் சார்பாக அபிடேகம் நடைபெற்று வருகிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு திருச்சிற்றம்பலம். கடகம் பூசம் ஹேமா கீர்த்தனா, மகரம் திராடம் சுந்தரராஜன் இந்த தம்பதியர்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைத்து வாழ்வில் ஒரு உயர்வான ஒரு நிலையை அடைய இன்று தேனி மாவட்டம் கம்பம் அருகே அமையப்பட்டுள்ள சுருளிமலை அடிவாரத்தில் அற்புதமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அண்ணாமலையாருடைய கோயிலில் திருச்சன்னதியில் அந்த சுருளி ஆண்டவருக்கு அடியார்கள் சூழ அபிஷேகம் நடைபெற்று வருகிறது.
இந்த ஹேமா கீர்த்தனா சுந்தரராஜன் தம்பதியினர் விரைவில் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து வாழ்வில் உயர்ந்த நிலை அடைந்து அவர்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கையாக ஒரு மகப்பேறு கிடைத்து, ஒரு ஞானமுள்ள மகப்பேறாக கிடைத்து வாழ்வில் உயர்ந்த இடத்துக்கு அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவருளால் பேரருளால் அனைத்தும் நடைபெறட்டும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த வேண்டுகோளை ஆலவாய் அருட்பணி மன்ற அனைத்து அடியார்களும் இறைவனுடைய திருவருளை நாடி வைத்துக் கொள்கிறோம், விண்ணப்பம் வைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, வட்ட கோயிலுக்கு, ஆண்டவருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, வட்ட கோயிலுக்கு, ஆண்டவர் லிங்கத்துக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, குருநாதருக்கு, குருநாதருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, வட்ட கோயிலுக்கு, வட்ட கோயிலுக்கு, வட்ட கோயிலுக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி சிவன் அண்ணாமலையாருக்கு, ஆண்டவருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, உங்க அண்ணாமலையாருக்கு, உங்க அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆண்டவருக்கு, வட்ட கோயிலுக்கு, வட்ட கோயில் லிங்கத்துக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, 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 வட்ட கோயிலுக்கு, வட்ட கோயில் லிங்கத்துக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, ஆதி சிவன் அண்ணாமலையாருக்கு, வட்ட கோயிலுக்கு, வட்ட கோயில் லிங்கத்துக்கு.
ஆதி அண்ணாமலையாருக்கு, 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 ஆதி சிவன் அண்ணாமலையாருக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, அட்ட கோயிலுக்கு, அட்ட கோயில் லிங்கத்துக்கு, ஆதி அண்ணாமலையாருக்கு, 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 அட்ட கோயிலுக்கு.
அண்ணாமலையாய நமக. சிவார்த்த சிற்றம்பலம். ஓம் தலங்கோவாடு தூபம் மறந்ததே, தனியோடு சித்தாலும் மறந்ததே, நடந்தீங்களும் உன்னை மறந்ததே, உன்னாமம் என்னாவின் மறந்ததே, உலத்தார் தலையில் பணிகொண்டு உளவாய் உடலும் சூரர் அருள்வாய் அனந்தே நடியே அடியை தெளிந்த வீரத்தான துறையம்மானே. கற்பனை கடந்த சுத்தி கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி கற்பக கோவில்.